I welcome you to learn English. English tenses மொத்தம் 12 tenses இருக்குது. எல்லா டென்சஸுமே இம்பார்ட்டண்ட். அதில் அடிக்கடி யூஸ் ஆகிற tenses அப்படின்னு சில tenses இருக்குது. இந்த வீடியோவில் இந்த 12 டென்சஸுக்கும் அவுட்லைன் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போகிறேன். ஈஸியாக உங்களால் புரிஞ்சிக்கிற முடியும். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Basic Tenses, அதாவது டென்சஸில் அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா present tense, past tense, future tense. Present tense அப்படின்னா என்னது? நிகழ்காலம். பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னா என்னது? கடந்த காலம். ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம். இந்த மூணு டென்சஸும் மூன்று காலங்கள். First tense simple present tense, நிகழ்காலம். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம். சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ் எதிர்காலம். இதுவும் பேசிக் தான். அடுத்து கண்டினியூஸ் அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டினியூஸ் அப்படின்னா என்னது? கண்டினியூ அப்படின்னா என்னது? தொடர்ந்து. கண்டினியூஸ் அப்படின்னா தொடர்ச்சியாக நடக்கின்ற அப்படின்னு அர்த்தம். ஸோ எந்த செயல் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கோ அந்த செயல்களை சொல்கிறப்ப கண்டினியூஸ் tenses யூஸ் பண்ணணும். அதே மாதிரி பர்ஃபெக்டாக ஒரு விஷயம் முடிஞ்சிருது, ஓகே, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. Continuous, perfect. So continuous tenses இருக்குது, பர்ஃபெக்ட் tenses இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tenses இருக்குது. Present tense, past tense, future tense, continuous tense, perfect tense, perfect continuous tense. இந்த மூணு டென்சஸில் கண்டினியூஸ் tenses நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அந்த கண்டினியூஸ் டென்சஸ்லாம் என்னென்ன இருக்குது அதை பார்ப்போம். Present continuous tense, அந்த பேசிக் வந்துருச்சு பாருங்கள். Present, past, future. Present continuous tense, past continuous tense, future continuous tense. Present continuous tense என்னது? ப்ரெசன்ட் அப்படின்னா என்னது? நிகழ்காலம் அப்படின்னு பார்த்தோம். கண்டினியூஸ்னா என்னது? தொடர்ச்சியாக நடக்கின்ற, நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு. பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னா என்னது? பாஸ்ட்னா என்னது? கடந்த காலம். கண்டினியூஸ் தொடர்ந்து. ஸோ கடந்த காலத்தில் ஒரு செயல் நடந்து கொண்டிருந்தது, அதை குறிக்கிறதுக்கு. ஃபியூச்சர் கண்டினியூஸ், ஃபியூச்சர்னா எதிர்காலம், எதிர்காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 6 tenses நம்ம பார்த்துட்டோம். Simple present tense, simple past tense, simple future tense, present continuous tense, past continuous tense, future continuous tense. 6 tenses பார்த்தாச்சு. இன்னும் 6 இருக்குது. இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் நிறைய நீங்கள் ரீட் பண்ணி இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now perfect tense, present perfect tense, past perfect tense, future perfect tense. நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்து முடியுது, ஓகே, நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்து முடிகிறத சொல்கிறதுக்கு Present Perfect tense use பண்ணுவோம். Past Perfect tense கடந்த காலத்தில் ஒரு செயல் நடந்து முடியுது. Future Perfect tense எதிர்காலத்தில் ஒரு செயல் நடந்து முடியுது. இந்த Future Perfect டென்ஸை மட்டுமே எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீடியோவுக்கு முந்தின வீடியோ Future Perfect tense தான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு முந்தின வீடியோ பாருங்கள். Future Perfect tense explanation இருக்கும். Present perfect tense, past perfect tense, future perfect tense. Total 12 டென்சஸில் இப்போ 9 tenses பார்த்தாச்சு. Simple present, simple past, simple future. அடுத்த காலமில் present continuous, past continuous, future continuous. அடுத்த column present perfect, past perfect, future perfect. So இந்த tenses எப்போவுமே நீ உங்களுக்கு மறக்காது, ஈஸியாக உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். கண்டினியூஸ் பார்த்தோம், பர்ஃபெக்ட் பார்த்தோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டையும் சேர்த்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பார்க்க போகிறோம். Present perfect continuous, past perfect continuous, future perfect continuous. அதே மாதிரி தான் எப்படி ப்ரெசன்ட் கண்டினியூஸ், பாஸ்ட் கண்டினியூஸ் வருதோ அதே மாதிரி present perfect continuous, past perfect continuous, future perfect continuous. இதில் Present Perfect கண்டினியூஸ்னால் என்னது? ஒரு செயல் கடந்த காலத்தில் ஆரம்பித்து நடந்துக்கிட்டே இருக்குது, இப்போவும் நடக்குது, இனிமேலும் நடக்கும். அது எதிர்காலத்தில் தான் முடியும், ஆனால் இன்னும் முடியல. ஸோ அந்த மாதிரி செயல்களை சொல்கிறப்ப Present Perfect continuous டென்ஸில் தான் சொல்லணும். இதை நீங்கள் எக்ஸாம்பிளோட பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த டென்ஸ் ஒரு முக்கியமான டென்ஸ். அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுவோம் இந்த Present Perfect continuous டென்ஸை. Present Perfect continuous நிகழ்காலம், Past Perfect continuous கடந்த காலம். ஒரு செயல் கடந்த காலத்தில் ஆரம்பித்து கடந்த காலத்திலே நடந்து கடந்த காலத்திலே முடிஞ்சிருது. ஆனால் Present Perfect tense எதிர்காலத்தில் தான் முடியும். So past perfect continuous tense கடந்த காலத்திலே நடக்கிற ஒரு செயல்களை பற்றி சொல்கிறதுக்கு. Future Perfect continuous tense இனிமே நடக்க போகுது. ஓகே, எதிர்காலத்தில் இனிமே ஆரம்பிக்க போகுது, இனிமே அது தொடர்ந்து நடக்கும், எதிர்காலத்தில் எப்பொழுதாவது முடியும். அதை சொல்கிறப்ப Future Perfect continuous tense சொல்லணும். ஸோ 12 tenses பார்த்தாச்சு. வரிசையாக பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உங்களால் ஞாபகத்தில் வச்சுக்கிற முடியும். Simple present, simple past, simple future first ரோவில் இருக்குது. அடுத்த row present continuous, past continuous, future continuous. அடுத்த row present perfect, past perfect, future perfect. Next ரெண்டையுமே சேர்த்து present perfect continuous, past perfect continuous, future perfect continuous. இனி உங்களால் 12 tenses நேம்ஸை ஈஸியாக சொல்ல முடியும். ஒரு சின்ன டெஸ்ட், மிஸ் ஆகிருக்கிற tenses என்னென்ன அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுதான்னு பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
அந்த ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஆன்சர் சொல்லியிருக்க முடியும். அகைன் இங்கே மிஸ் ஆகிருக்கிற tenses என்னென்ன, அதனுடைய நேம்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். Now you are able to tell the tense names without any mistake. இந்த வீடியோவில் 12 tenses என்னென்ன அப்படிங்கிறத அவுட்லைன் மட்டும் பார்த்தோம். ஒவ்வொரு டென்ஸுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துருக்கேன். Tenses அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் அந்த வீடியோஸ் இருக்குது, அதை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.